ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. சரி, இது என்ன ரேட்டு வருண்ணா? சூப்பராக இருக்குது பாருங்க, நிறைய பொட்டிகள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க.
அருவாள் போடுறதுக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
இந்த அருவாள் போட்டிங்கன்னா பிடி மட்டும் கைப்பிடி மட்டும்தான் வெளியே நிற்கும். தேங்காய் மட்டும் வெட்டி விட்டு வரோம், இல்லை நொங்கு வெட்ட போகிறோம் அப்படின்னா இந்த சிங்கிளாக ஒரு அருவாள் போட்டுக்கலாம், போட்டுக்கணும்.
இந்த தடுப்பு நீங்கள் போடுவீங்களா? அவங்க போட்டு போட்டு
நாங்கள் போட்டு கொடுத்துடலாம்.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல், உங்கள் காமாட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த விவசாயிகளுக்கு தேவையான அருவாள் வீடியோலாம் போட்டிருந்தோம். அதில் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களா, அந்த மாதிரி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அருவா பெட்டி அதெல்லாம் போட்டு காமிச்சுங்க அப்படின்னு ஒருத்தர் 2-3 பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, பெருமாநல்லூர் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேற்குப்பதி அப்படிங்கிறதா அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அவங்க பாருங்க, அந்த அருவா பெட்டிலாம் தயார் பண்ணி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்க வாங்க, இந்த மாதிரி அருவாப்பட்டி செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கு. இவங்ககிட்ட விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து அருவாளும் கிடைக்கும். நல்ல தரமான அருவாள். அன்னைக்கு நம்ம ஏற்கனவே இவங்களை பற்றி 2-3 வீடியோ போட்டுருக்கோம். அங்கே தான் வந்திருக்கிறோம், வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா முன்னாடி இங்கே அருவா பெட்டி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பெட்டியெல்லாம் நம்ம அப்புறம் கேட்டுக்கலாம். ரொம்ப பேர் அருவாள் நல்ல அருவாள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுற மாதிரி கேட்டிருந்தாங்க. வாங்க, இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்ம செந்தில் தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
இவரும் ஒரு யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்காரு, மயூரு தீபா அப்படின்ட்டு. அந்த சேனல்லையும் அவர் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக அருவாள் வச்சிருக்காரு. இதெல்லாம் என்ன ரேட்டு வரும், என்ன மாதிரி அருவாள் எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர்கிட்ட என்னென்ன பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பாருங்க, அருவாள் எந்த மாதிரி அருவாள்லாம் வச்சிருக்காருன்னு பாருங்க. நான் இந்த மாதிரி அருவாள் நான் பார்த்ததே இல்லை. என்ன ஹைட்டு இருக்கு, நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், என் ஹைட்டுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 2 அடி இருக்குமாண்ணா?
2 அடி வருங்க.
2 அடி அருவாள் இருக்க மாட்டிருக்குது. இது என்ன அருவாள் எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுக்கலாம் பாருங்க. இதுவும் ஒரு அற்புதமான விவசாயிகளுக்கு தேவையான அருவாள் தான். இதெல்லாம் இந்த இது என்ன குலை இருக்கிற அருவாள் அப்படிம்பாங்க.
ஆமாங்க, இது வந்து தென்னை மரத்தில் தேங்காய் கொலையோட அறுத்துடுறது.
அப்படியா, ஓகே சரி.
ஆமாங்க.
அண்ணா வணக்கண்ணா, வியாபாரம்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
வணக்கம் வணக்கங்க. வேறு அப்படியே சுமாராக போயிட்டுருக்குங்க.
சரி, உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
சரிங்க.
அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போகலாம் தான் வந்தாங்க. ஆனால் இந்த நிறைய பேர் பாலை அருவாள் கேட்குறாங்கண்ணா.
சரி சரி
அந்த பாலை அருவாள் வேணும், அந்த நொங்கு செய்கிற மாதிரிலாம் அருவாள் வேணும்னு கேட்குறாங்க.
சரிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சரிங்க.
அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
இது வந்து பாலை சேர்க்கறதுக்கு மட்டும்தான் இந்த அருவாளுங்க. இந்த அருவாள் வந்து நம்ம பாலை மட்டும்தான் சேர்க்க முடியுங்க.
சரிண்ணா. ம்
இது வந்து தென்னை மரத்துக்கு பனை மரத்துக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிண்ணா.
இதனோட பதம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தலை வாயிலேருந்து இந்த நுனி வரைக்குமே இருக்குங்க, புடங்கு வரைக்குமே இருக்குன்னு சொல்லுவோம். நுனிலேருந்து புடங்கு இருக்குங்க, உள்ளே இருக்குங்க.
இந்த தளவுலேருந்து இது வரைக்குமே இருக்குங்களா?
இது பார்த்தா மடக்கத்தின்னு சொல்லுவோம்.
சரி சரிங்க.
ரெண்டு ஆமாம்.
மடக்க. ஆ
இதில் வந்து வேல்கட்டு மடக்கு இருக்குது, சாதா மடக்கு இருக்குது, ரெண்டு டைப் இருக்குங்க.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வேல்கட்டு மடக்குங்கிறது ரேட்டு ஓவரு. இது வந்து ரேட்டு கொஞ்சம் மீடியமாக இருக்குது உங்களுக்கு.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாலக்கத்தி தான், மடக்கத்தி.
சரி சரிங்க. ம்
அதுலேயே உருக்கத்தி வேணும்னாலும் இருக்குது. இது வந்து வில்லு தப்பையில் அடிக்கிறதுங்க.
வில்லு தப்பையில்.
ஆமாங்க, வில்லு தப்பையில்னா வண்டியோட கட்டு கீழே வருதுங்களா, அதில் அடிக்கிறதுங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இதெல்லாம் வந்து
சாமி, அப்போனா இதை விட இது ரேட் ஜாஸ்தி வருங்க.
இது இதை விட ரேட் கம்மி.
கம்மியாக வருங்களா?
இதோட இதை பாதி ரேட்டு தான் வருங்க. இது வந்து இதில் இப்போ நாலா ஆமாம், அப்படி வருங்க.
இது ஒரு 1000 ரூபாய் வருதுன்னா இது ஒரு 500 ரூபா வருங்க. இல்லை சும்மா சொன்னேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி சரிங்க. சரி, இது என்ன ரேட்டு வருண்ணா?
இது வந்து உங்களுக்கு ஒரு 2000 கண்டிஷன் வரும்.
2000 ரூபா கண்டிஷன் வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு கம்மி பண்ணி கேட்டால் தருவீங்களா? இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்டாங்கன்னா இந்த மாதிரி அருவாள் வேணும், இப்போ கொஞ்சம் 100 200 கம்மி பண்ணலாம்.
ஏதோ 10-100 கம்மி பண்ணி தரலாங்க. ஆமாங்க. அதே வெளியூராக இருந்ததுன்னா கொரியர் சார்ஜ் மறுபடியும் எக்ஸ்ட்ரா வருங்க.
ஓகே ஓகே. அண்ணா இது பார்த்தீங்கன்னா இது என்ன புடி அப்படிங்கிற மாதிரி வருண்ணா? இதெல்லாம் நார்மல் புடி தான்.
இது எல்லா பொடியுமே வருங்க எங்கிட்ட. நார்மல் பொடி தாங்க எல்லாமே, தேக்கம் பொடி எல்லா பொடியுமே கலந்து வருங்க இதில்.
சரி சரிங்க. Okay okay. இது தீட்டாமல் இருக்குதுண்ணா, இது என்ன காரணம்?
ஆமாங்க. இது இந்த மாதிரி தீட்டாக தான் வருங்க.
ஆ
இது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தான் தீட்டிக்கணுங்க முடிஞ்ச வரைக்கும்.
சரிங்கண்ணா.
ரொம்பவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நாம் தீட்டி கொடுக்கலாம். தீட்டி கொடுக்கும்போது ஒரு 80 வருஷன்றது தீட்டி கொடுப்போங்க.
ம் சரி சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா உருக்கு வெளியே வருங்க. இப்படி நெல் நெல்லியாக உருக்கு வெளியே வரும். அந்த உருக்கு வெளியே வர்ற அளவுக்கு தான் நம்ம தீட்டி கொடுக்க முடியுங்க.
ஆ
அப்புறம் வந்து அவங்களுடைய கை ஸ்டைலுக்கு அவங்க தான் தீட்டிக்கணும்.
ஓகே ஓகே. அப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி தீட்டிக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைவாட்டம் இருக்குதுங்க.
ம்
இப்போ ஒவ்வொருத்தர் வந்து தளவு வாயில சேர்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் அடிக்கத்தியில் சேர்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் வந்து இப்படி குத்தி பிடிச்சி தீட்டுவாங்க, இழுப்பாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து நிறையா ஸ்டைல் இருக்குது உங்களுக்கு.
ம்
அதில் வந்து அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி தீட்டிக்கணுங்க.
தீட்டிக்கலாம். இது எப்படிண்ணா இது இளநீ வெட்டுறதுக்கு மட்டும், இந்த
இது பாலை சேர்க்கறதுக்கு மட்டும்தான் ஆகுது.
பாலை சேர்க்கறதுக்கு மட்டும்தான்.
ஆமாம், பதநீருக்கு பாலை சேர்க்கறதுக்கு.
ம் ஆமாம் ஆமாம், மேலே போய்.
இப்போ தெளிவு எடுக்கிறவங்கள நம்ம தெளிவு கல் இறக்குறோம், அதுகளுக்கெல்லாம் யூஸ் ஆகிற கத்தி இது மட்டும்தாங்க.
ம் ம் சரி சரிங்க.
வேறு யூசேஜ் இதில் பண்ணவே கூடாதுங்க, பண்ணவே கூடாது.
வேறு யூசேஜ் பண்ணவே கூடாது, அதுக்கு ஒன் யூஸ் மட்டும்தான்.
பாலை மட்டும் சேர்த்துட்டு கம்முன்னு வச்சிடணும்.
ஆ
மற்ற வேலைக்கு வந்து தனி கத்தி இருக்குது அது.
சரி. இப்போ இந்த இளநீ வெட்டுவாங்க தெரியுங்களா?
சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அருவாள்.
இளநீ, இந்த நொங்கு சீவிர அருவாள். Okay okay.
இது பார்த்தீங்கன்னா ஆமரக்கத்தின்னு சொல்லுவோம் நம்ம.
ஆமரக்கத்தி.
ஆமாங்க.
ஆமரக்கத்தின்னா என்ன அர்த்தங்கண்ணா?
இப்போ பனை மரத்தில் வந்து ஆண் மரம் இருக்குதுங்க, பெண் மரம் ரெண்டு இருக்குங்க.
ஓ, ஆண் மரம் பெண் மரம். ஆ
அதில் வந்து இந்த ஆண் மரத்துக்கு இந்த மர கத்தி யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா.
இதுக்கு கூட இப்படி யூஸ் பண்ணுவாங்களா?
ஆமாங்க. அதில் வந்து இது இந்த கத்தியும் யூஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஆண் மர கத்தினா இந்த ஆமர கத்திங்கிறது இது அப்படி ஆயிடுச்சு.
சூப்பராக சொன்னீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா பனை மரத்துல ஆண் மரம் பெண் மரம் இருக்காமா.
ஆமாங்க
இது வந்து ஆமரக்கத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
இது ஆண் மரத்துக்கு யூஸ் பண்ணுற கத்தின்னு நம்ம செந்திலண்ணா சொல்லியிருக்காரு. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. இந்த கத்தி பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
இந்த கத்தி பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ், நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தென்னை மரத்தில் எடுத்துட்டிங்கன்னா மட்டை வெட்டிக்கலாம், மரம் சுத்தம் பண்ணிக்கலாம், இளநி வெட்டி விட்டுக்கலாங்க.
ஆ ஆ
அதே நீங்கள் நொங்கு வெட்டிக்கலாம், பனை மரத்துலேருந்து நொங்கு சீவி எடுத்து கொடுத்துடலாம், இளநி சீவிக்கலாம்.
சூப்பர். ஆ ஓ ஆ
எல்லா பர்பஸ்க்குமே இது யூஸ் ஆகுது. இது வந்து மட்டை வெட்டிக்கலாங்க, மரத்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம்.
செமண்ணா செம. ஆ சரி சரிண்ணா.
நீங்கள் இந்த ஒரு கத்தி வாங்கிட்டீங்கன்னா எல்லா பர்பஸுமே யூஸ் ஆகுங்க.
ஆல் யூஸ் ஆகும்.
ஆமாங்க, மல்டி பர்பஸ் கத்தி மாதிரி இது வந்து.
அப்படின்னா ம் ம் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது எப்படிண்ணா, இது உருக்கு கத்திக்கு சேருமா இல்லை இது பியூருக்கு?
இதை உருக்கு, பியூர் உருக்கு தான்.
ஆ கிடையாது, எல்லாமே உருக்கு உருக்கு தான்.
நம்மக்கிட்ட இரும்புங்கிறதே கிடையாது, எல்லாமே உருக்கு தான். ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா. இந்த கத்தி பற்றி சொல்லுங்கண்ணா அப்படியே.
இதுவும் அதே தாங்க, ஆமர கத்தியே தாங்க.
ஆ
இதுலேயும் கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸுங்க, லென்த் அதிகமாக இருக்குங்க.
இதை விட கொஞ்சம் பெருசு. சரி சரிங்கண்ணா. ம் ம்
கொஞ்சம் இளநீ வந்து இப்படி புழக்கிறதுக்கு நம்மளுக்கு ரெண்டா அப்படி வெட்டி கொடுக்குறாங்க இல்லைங்க, சீவிட்டு ரெண்டா தேங்காய் வெட்டிடுறோம்ல, அதுக்கு யூஸ் ஆகும், கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
அந்த வெயிட்டு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பர்ண்ணா. ஆ
இன்னமே லென்த்தாக வேணாலும் நம்ம இன்னும் பண்ணி கொடுக்கலாங்க, பண்ணி கொடுக்கலாங்க.
பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஓகே சரிண்ணா. அப்படியே இங்கே 2-3 அருவாள் வச்சுக்கிறீங்கண்ணா. இது அருவாள்லாம் நான் பார்த்ததே இல்லை, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேங்காய் வெட்டுக்கு போகிற அருவாளுங்க.
தேங்காய் வெட்டுக்கு.
ஆமாங்க, இது சல்லை வெட்டுன்னு சொல்லுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா சல்லக்கத்தின்னு சொல்லுவோம்.
ஆ ஓ, சண்டை கத்தினா மேலே இப்படி விட்டு இப்படி இருக்கிற மாதிரி
இழுக்கிறதுக்கு. ஆமாம், அது கொலையை வந்து தேங்காய் கொலையோட இருக்கிறது, அந்த கொலையோட அறுத்து விடுறது மரத்தில் ஏறி.
அறுத்து விடுறது.
ஆமாங்க, மேலே ஏறி சரக்குன்னு அறுத்து விட்டு வந்துடலாம், அவ்வளோதாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகே, இதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி உருக்கு தான்.
பியூர் உருக்கு தாங்க எல்லா கத்திக்கும்.
சரி, இது எப்படின்னா தீட்டி இருக்குது இதுங்களா?
இதெல்லாம் வந்து உருக்கத்தி ஃபுல்லாகவே தீட்டித்தான் இருக்குங்க. இந்த மடக்கத்தி மட்டும்தான் தீட்டாத வரும்.
ஆ சரி, தீட்ட மாற்றிங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இது புடியில் என்ன புடி வரும்ண்ணா? இது கலந்து வரும்.
இதுவும் எல்லாமே கலந்து வருங்க. பொடி வந்து இந்த பொடின்னே சொல்ல முடியாது, நம்ம வந்து எல்லாம் போட்டுக்கலாங்க.
இது சில பேர் பித்தளையில் போடுறாங்களாண்ணா, அது போட்டால் ரேட் மாறுமாண்ணா?
ரேட்டு மாறுங்க, ஒரு 100-200க்கு அதிகமாக வருங்க.
ஓகே சரி சரி.
பித்தளையில் வந்து மேக்ஸிமம் அதிகமாக கேட்க மாட்டாங்க.
ம் ம்
அதாவது நம்ம அழகு பொருளுக்கு யூஸ் பண்ணுறதுதான் பித்தளை கேட்பாங்க.
சரி சரிண்ணா.
பித்தளை வந்து என்னங்கன்னா, இப்போ நம்ம மரத்தில் ஏறிட்டு இருக்கும்போது இடிமின்னல் வரும்போது அதில் கவர்ந்து இழுக்கிறதுக்கு அது இடிமின்னல் வந்து நம்மளை இது பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
பித்தளை சூப்பர்ண்ணா, அற்புதமாக சொன்னீங்க.
ஆமாம், அதனால் மேக்சிமம் தெரிஞ்சவங்க அது போட மாட்டாங்க.
ஆ அற்புதம் அற்புதம் அற்புதம்.
இரும்புங்கிறனால பிரச்சனை இல்லை.
இது ரெண்டும் ஒரே அருவாள் தான்.
ஆமாங்க, ரெண்டும் ஒரே அருவாள் தாங்க.
இது என்னண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இது அந்த தேங்காய் வெட்டுற அருவாளுங்க. தேங்காய் வந்து அறுத்து விடுறது. இது வந்து நம்ம தேங்காய் கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா மட்டையை கூட வெட்டி விட்டுக்கலாங்க. இதில் வந்து இது தேங்காய் மட்டும் அறுத்து விடலாம்.
ஓகே ஓகே ஓகே. பாரு, இந்த மாதிரி கத்தி நான் பார்த்ததே இல்லை. நம்ம செந்தில் அண்ணன் கிட்ட இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா எங்க இருக்காருன்னா பெருமாநல்லூர்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் மேற்கு பதி அப்படின்னு ஒரு கிராமத்துல தான் இருக்காரு. இவரோட ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளே ஃபுல்லாக தர்றோம். என்னென்ன வேணும் இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அருவா பெட்டிம்பாங்க. அந்த விவசாயிகளுக்கு தேவையான அருவா பெட்டி நிறைய செஞ்சுட்டு இருக்காரு, நிறைய இடத்துக்கு டெலிவரி பண்ணிட்டு இருக்காரு. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் வாட்டம்னு சொல்லுவோம்.
தாராபுரம்.
ஆமாங்க, இப்போ வந்து இதில் வந்து கத்தியில் வந்து இது பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு தேசத்துக்கு உண்டான வாட்டம். நம்ம கொங்கு நாட்டுக்கு நம்ம இங்கே வந்து நம்ம லோக்கலில் திருப்பூர் ஏரியாவில் இது கொஞ்சம் நம்ம வடக்கு சைடு கொங்கு மண்டலத்தில் வடக்கு சைடில் ஃபேமஸான கத்தி.
சூப்பர் சூப்பர். கொங்கு மண்டலம்.
இது வந்து தாராபுரம் சைடு.
தாராபுரம்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சார்.
இல்லை இல்லை, அது நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே தாராபுரத்து ஏரியா வாட்டம்னு சொல்லுவது வந்து.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சாணே தெரிஞ்சது, தாராபுரம் திருப்பூர் மாவட்டங்க.
ஆமாங்க.
சரிண்ணா, இதெல்லாம் பற்றி சொன்னீங்க, ஆனால் ரேட்டு சொல்லவே இல்லைண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வருங்க.
அப்படிங்களா? இந்த மடக்கு கத்தி தானுங்க இது?
ஆமாங்க ஆமாங்க. இது மடக்கத்தி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா 3500 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, இது அரை சைஸ் வாங்கினீங்கன்னா ஒரு 3 ரூபா பண்ணி கொடுக்கலாங்க.
அப்படிங்களா? அப்படின்னா இந்த ஓகே ஓகே இந்த கத்தி மட்டும்.
அதிகபட்ச ரேட்டு 6000 ரூபா வரைக்கும் இருக்குங்க. இது இந்த கத்தி மட்டுங்க 3000 ரூபாயிலேருந்து 6500 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
சரிண்ணா, இந்த அருவாள்ண்ணா
இது பார்த்தீங்கன்னா 1600 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
அவ்வளோதான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே சரிண்ணா. ஓகேண்ணா. அப்படியே இந்த கூட அருவா பொட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கண்ணா, அருவா பொட்டி அப்படியே அதை கொஞ்சம் காட்டுங்கண்ணா.
ஆ சரி.
நம்ம இந்த அருவா பொட்டியோட ரேட்லாம் வேணா நாங்கள் டிஸ்பிளேல நம்பர் தரோம், அண்ணங்கிட்ட கூப்பிட்டு தெரிஞ்சுங்க. பார்த்தீங்கன்னா அருவா பொட்டி அப்படியே அழகா இருக்குது. இந்த பொட்டி பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு 4 வகையான பொட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. இது என்ன ரேட்டு வரும், எந்த மாதிரி பொட்டியில் இருக்குது அப்படிங்கிற நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. பாருங்க, நிறைய பொட்டிகள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, இன்னொரு பொட்டி அண்ணன் எடுக்கிறாரு. இதுலேயே நீளமான பொட்டியும் இருக்குது, கொஞ்சம் நீளம் கம்மியாகவும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சின்ன இந்த சின்ன பசங்களுக்குலாம் தேவையான பொட்டியும் கூட இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வச்சிருக்காரு. இவர்கிட்ட பிவிசி பைப்பும் வைப்பாரு. அதையும் நம்ம இருக்கா பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏற்கனவே இவர் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. பாருங்க அண்ணா பொட்டி எடுத்துருக்காரு.
சரியான போட்டோகிராஃபரே ஆகிட்டார் இருக்குது ஏனுங்க.
ஆமாங்க. ஆனால் இந்த மூணு வகையான பெட்டி இருக்குது.
ஆமாங்க,
இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது இந்த பெட்டி. இந்த பெட்டி பற்றி அப்படி கொஞ்சம் சொல்லுங்க, நீங்களே கையில் வச்சுக்கோங்க.
இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா சல்ல கத்தி போடுறதுக்குன்னு சொல்லுவோம் நம்ம.
சல்லக்கத்தி.
ஆமாங்க, இந்த அருவாள் போடுறதுக்குங்க.
ஓ, இந்த அருவா போடுறதுக்கு. Okay okay okay,
இந்த அருவாள் போட்டிங்கன்னா பிடி மட்டும் கைப்பிடி மட்டும்தான் வெளியே நிற்கும்.
super super.
அதே பார்த்தீங்கன்னா இந்த அருவாள் நீங்கள் இந்த பெட்டியில் போட முடியாது. இந்த அருவாளை போட்டிங்கன்னா தொலாவித்தே எடுக்கணும், இல்லை கத்தி எங்கே கிடக்குதுன்னே தெரியாது. அதனால இந்த கத்திக்கு உண்டான பெட்டி இது இல்லை, இந்த பெரிய கத்திக்கு உண்டான பெட்டி இதுங்க.
Okay okay okay. சரிண்ணா. இப்போ
கரெக்டாக கைப்பிடி மட்டும் வெளியில் இருக்குங்க.
இது பிவிசி பைப்பில் உள்ள வச்சுப்பீங்களாண்ணா?
ஆமாங்க, இல்லைங்க ரெண்டுமே இருக்குது நம்ம கிட்ட.
இப்போ கொஞ்சம் தகரம் மாதிரி.
பிவிசியும் இருக்குங்க, ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா பிவிசி இருக்குள்ள பார்த்தீங்கன்னா.
சரிண்ணா, பிவிசி ஓகே. இல்லை இப்போ அந்த அந்த அருவாளுக்கு தகுந்த மாதிரி பொட்டி காமிச்சிட்டீங்க. இந்த பொட்டி எந்த அருவாளுக்கு செட் ஆகுண்ணா?
ஆமாங்க, இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிளாக நம்ம மரம் மட்டும் சுத்தம் பண்ண போயிட்டு இந்த இளநீ வெட்டிட்டு வர்றோம், இல்லை வந்து தேங்காய் மட்டும் வெட்டி விட்டு வர்றோம், இல்லை நொங்கு வெட்ட போகிறோம் அப்படின்னா இந்த சிங்கிளாக ஒரு அருவாள் போட்டுக்கலாம். இந்த பெட்டி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, மேலே கொஞ்சம் தெரியும் கையில் இந்த அளவுக்கு தெரிஞ்சால் தான் அருவாள் எடுக்கிறதுக்கு.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து மீடியமான இன்னும் கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் லென்த் ஆகிற அருவாள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதில் இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்து வருங்க, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
அது போடும்போது இன்னும் கொஞ்சம் அருவாளோடைய கைப்பிடி உள்ள வரும், கரெக்டாக இருக்குது எடுக்கிறதுக்கு.
ம், சூப்பர் சூப்பர், அற்புதமாக சொன்னீங்க. அண்ணா இந்த பொட்டி கொஞ்சம் அகலமாக இருக்குண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. அது வந்து இந்த பாலை கத்தி போடுறதுங்க.
இது கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது, பாலை கத்தி போடுறதுக்கு.
ஆமாங்க, இந்த பாலை கத்தி தென்னை மரம் பனைமரம் பதநீராக இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகிற கத்தி.
ம், Okay okay okay.
இதில் வந்து ரெண்டு கத்தி தடுப்பு போட்டு இந்த சைடு இந்த மாதிரி ஆமர கத்தி ஒன்று போட்டுக்கணும்.
இந்த தடுப்பு நீங்கள் போடுவீங்களா அவங்க போட்டு கொடுத்துருவீங்க?
நாங்கள் போட்டு கொடுத்துடலாம், கேட்டிங்கன்னா போட்டு கொடுத்துருவோம். ஒரு பலகை ஒன்றில் போட்டு கொடுத்துருவோம்.
ம்,
ஒரு சைடு ஆமர கத்தியும் ஒரு சைடு பாலை கத்தியும் இருக்குது.
Okay okay.
நாம் வந்து மேலே ஏறும்போது மரத்தை